உங்கள் நடிகர் chaina marimuthu. தண்ணி அடிக்காதங்கப்பா, நல்லா தண்ணி அடிக்காதங்க. வண்டியில் போயிட்டு நல்லா வண்டியில் போகிறாங்க, வெம்மா போகிறாங்க, தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டுறாங்க, தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டுறாங்க. ஹெல்மெட்டு போடுங்க, வண்டியில் போகும்போது ஹெல்மெட்டு போட்டு ஓட்டுங்க. தண்ணி அடிக்க நிப்பாட்டுங்க. மஞ்சள் காமாலை வருது, கல்லீரல் நோய் வருது, எத்தனை நோய்கள் வருது. குடும்பத்தை பாருங்கப்பா, குடும்பத்தை நல்லா சாப்பிடுங்க. நெல்லிக்காய் சாப்பிடுங்க, கொய்யாப்பழம், பப்பாளி பழம் நல்லா சாப்பிட்டா உடம்பு தெம்பாக இருக்கும்ப்பா. ஏன் தண்ணி அடிக்கிறது? தண்ணி அடித்தா மஞ்சள் காமாலை வருது, கல்லீரல் நோய் வருது, எத்தனை நோய்கள் வருது. யார் பார்த்தாலும் தண்ணியே அடிக்கிறீங்க. தண்ணியில் என்ன இருக்குது? தண்ணி அடிக்க நிப்பாட்டுங்கப்பா. உங்கள் குடும்பத்தை பாருங்கள், குடும்பத்தை காப்பாற்றுங்க. ஏன் கேட்க மாட்டேறங்க? தண்ணி வந்து ஒரு விதம். தண்ணி நல்லா டீ சாப்பிடுங்க, சுக்கு காப்பி சாப்பிடுங்க, இஞ்சி காப்பி சாப்பிடுங்க. நல்லா சாப்பிட்டா உடம்பு தெம்பாக இருக்கும். இதை விட்டு போட்டு எப்போ பார்த்தாலும் தண்ணி தண்ணி தண்ணிங்கிறீங்க. தண்ணி நிப்பாட்டுங்களா? உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற நல்லாயிருக்கும். நன்றி.